வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா மணப்பாறை மாட்டுச் சந்தையில் மாடுகளோட விலை நிலவரம் பார்க்க போகிறோம். கலப்பின மாடுகள் ஹெச்எப், ஜெர்சி, சிந்து கிராஸ் பிரீடுன்னு விதவிதமாக ரக ரகமாக வரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா புதன்கிழமை நடக்கிற மாட்டுச்சந்தை. இந்த சந்தையில் நிறைய விதவிதமாக ரக ரகமாக கலப்பின மாடுகள் வரும். ஓகே, அப்படியே பதிவுக்கு போயிடலாம். இன்னைக்கு விலை நிலவரம் எப்படி என்ன ஏதுன்னு. இது வந்து திருச்சி மாவட்டத்திலேயே நடக்கிற அருமையான சந்தை. இது எடுத்தோடனே கண்ணு மாடு ஜெர்சின்னு நினைக்கிறேன். ஜெர்சியா ஹெச்எப்பா, நல்ல கொம்போடு இருக்கு, கண்ணோடு இருக்கு. ஆஹ் இப்போதான் கண்ணு போட்டிருக்க மாட்டேங்குது, போட்டு ரெண்டு மூணு நாள் தான் இருக்கும். இது யாருன்னு தெரியல. அப்படியே உள்ள போனோம்னா நிறைய கொண்டாந்துருக்காங்க இன்னைக்கு. விற்பனை ஓரளவுக்கு தான் இருக்க மாட்டிருக்கு. எல்லாம் மடி எல்லாமே ஜம்முன்னு திரண்டு கிடக்கு.
நிஜமா போவே இல்லைன்னு சொல்லு.
ஆஹ் நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா சிந்து கிராஸ் பிரீடுன்னு நினைக்கிறேன். கண்ணோட கொண்டாந்துருக்காங்க. மடி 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 எல்லாமே நல்லா திரண்டு கிடக்கு. கண்ணோட கொண்டாந்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். என்ன ரேட்னா வரும்? முப்பத்தி ரெண்டா? முப்பத்தி ரெண்டு ரூபா ரேஞ்சு தான் சொல்லிட்டு இருக்காங்க. பால் அளவெல்லாம் பால் நாலு மூணு ஏழு நாலு மூணு ஏழு வருங்கிறாங்க. ஓகே, அப்படியே அடுத்த மாட்டை பாத்திரலாம்.
ஓடி பார்த்தா
ஜெர்சி அது போக இங்க இருக்கிற இந்த கண்ணு மாடு இது அண்ணன் தான். அது போக இது ஒரு ஜோடின்னு நினைக்கிறேன்.
மாடு விற்காதானே வச்சிருக்கேன்.
எல்லாமே கண்ணு மாடுகள் தான். ஓகே, மும்முரமா வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. அதனால அப்படியே நம்ம அந்தல்ல பாத்திரலாம். இது அவரோட மாடுன்னு தான் நினைக்கிறேன். அது போக இதெல்லாமே கொண்டாந்துருக்காங்க. வியாபாரம் மும்முரமா பேசிட்டு இருக்காங்க. அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம். கண்ணு மாடு ஜெர்சி கிராஸ், சொத்த மாடு வியாபாரம். ஜெர்சி கிராஸ் கண்ணோட நிக்குது.
நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா அருமையான ஜெர்சி கிராஸு ஐம்பத்தி ஏழு ரூபா சொல்கிறாங்க. ஐம்பத்தி நாலு ரூபா மட்டும் விலை மோதிட்டு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கண்ணு கெடாரி கண்ணோட வந்திருக்கு. கண்ணு போட்டு ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே இருக்குன்னு நினைக்கிறேன். பால் அளவு பார்த்தீங்கன்னா நாலு மூணு கிடைக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ள பல் பார்த்துட்டு இருக்காரு ஒருத்தர் பிடிச்சி. ஓகே, அப்படியே நம்ம அந்தல பார்த்தோம்னா அந்தல ஒரு கண்ணு மாடு இருக்கு. ஆனால் இது வீடியோ எடுத்துக்கலாமா? ஜெர்சி கிராஸா? ஜெர்சி கிராஸ் கருப்பு சட்டையில சேர்றது. கண்ணு கடாரி கண்ணுங்களா காலக்கண்ணா? காலங்கண்ணு. பால் அளவுல எத்தனை கொடுக்கும்?
ஏழு ஆறு கொடுக்கும்.
ஏழு ஆறு.
காலையில் ஏழு, ஆ சாயந்தரம் ஆறு.
அப்போ கணக்கு பார்த்தா பதிமூணு லிட்டர் கெப்பாசிட்டியா?
ஆமாம்,
என்ன ரேட்னா சொல்றீங்க?
ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்கிறோம்.
ஐம்பத்தி அஞ்சு.
ஆ
நீங்க எப்படி வியாபாரியா வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
வியாபாரி தான்.
வியாபாரி தான்.
ஆ
இன்னைக்கு எத்தனை மாடு கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படின்னு போயிட்டு இருக்கு?
ரெண்டு மாடு கொண்டாந்தா ஒரு மாடு வித்தாச்சு, ஒரு மாடு நிற்கிது.
இன்னும் ஒரு மாடு நிக்குது அப்படியே.
ஆ
சரி ஓகே. இந்த மாதிரி மாடு வேணும் இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
கண்டிப்பா கண்டிப்பா.
உங்க பேரு?
மணிமாறன்.
மணிமாறன். சரி ஓகேண்ணா. அண்ணன் பார்த்தீங்கன்னா கண்ணு மாடுகள் பண்ணிட்டு இருக்காரு. இங்க சந்தைக்கு வந்தா ரெகுலரா வாங்கிக்கலாம்னு இருக்காங்க. ஓகே, அப்படியே நம்ம அந்தல பார்த்துருவோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா மும்முரமா வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. நல்லா மடி திறந்து இருக்கு ஒரு மாட்டுக்கும். அண்ணா இது என்ன செனமாடா?
சின்ன மாடு
என்ன ரேட்னா வருது?
நாற்பது ரூபா வருங்க.
நாற்பது ரூபா. ஈத்து எத்தனை ஈத்து போட்டிருக்குங்க?
மூணாயிரத்து
மூணா நீத்து. பால் அளவுல எத்தனை கொடுத்து போன ஈத்துல?
வாங்கின மாடு தாங்க.
வாங்கின மாடு தெரியல அதனால. சரி சரி. என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
நாற்பது ரூபாய்க்கு மேலே வந்துடும்.
நாற்பது ரூபாய்க்கு மேலே வந்தால் கொடுத்துடலாம். சரி ஓகேண்ணா. அப்படி இந்த லைன் பார்த்தீங்கன்னா ஓ ஓ மாடு நிறைய வரத்து இருக்கு. ஆனால் விற்பனை இல்லைன்னு நினைக்கிறேன். எல்லாம் ஒரு மார்க்கமாகவே இருக்காங்க. அந்த லாஸ்ட் போயிடும் அப்படியே. இது வந்து கண்ணு மாடு, சிந்து கிராஸ்ல சேருன்னு நினைக்கிறேன். மடி நல்லா திரண்டு இருக்கு. அப்படியே ஒரு நட பிடிச்சி காமிக்கிறாரு என்ன. ஐயா இது என்ன காலக்கண்ணா கிடாரி கண்ணா? காலக்கண்ணு போட்டு எத்தனை நாளுங்க ஐயா இருக்கு? ஒரு வாரம். என்ன ரேட்டுண்ணா வரும்? நாற்பத்தி அஞ்சு. பால்னா
பால் நாலு மூணு
நாலு மூணு. சரி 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 ஓகேண்ணா. நாற்பத்தி அஞ்சு ரூபா ரேட் ஃபைனல் சொல்கிறாங்க. நாலு மூணு ஏழு லிட்டர் பால் கெப்பாசிட்டின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அந்தல பார்த்தீங்கன்னா அந்தல ஒரு ஜெர்சி கிராஸ் பிடிச்சிட்டு போகிறாங்க. செக் பண்ணுறாங்களாட்டு இருக்கு. ஓகே, அப்படியே நம்ம காமிச்சிட்டு மட்டும் போயிடலாம்னு நினைக்கிறேன். ரெஸ்பான்ஸ் சுத்தமாக சரியில்லை. அப்படியே உள்ளாண்ட போனோம்னா கண்ணு மாடுகள் நிறைய வச்சிருக்காங்க.
வாங்க நான் பேசுவோம்.
வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
இன்னைக்கு வந்து எத்தனை மாடுகள் கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது?
இன்னைக்கு மாடு அஞ்சு மாடு கொண்டு வந்தாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
எல்லாமே கண்ணு மாடுகள் தான்.
எல்லாமே நாலு கண்ணு மாடுண்ணா, ஒரு சென மாடுண்ணா.
சென மாடு.
ஆ ஆமாங்கண்ணா.
சரி, அதே சிந்து கிராஸ்ல சேருமா?
ஆ சிந்து கிராஸுங்கண்ணா. அது சிந்து.
சிந்து கிராஸ். அது என்ன ரேட்னா வரும் அந்த மாடு?
ஆ மாடு ஐம்பத்தி மூணு ரூபா வாங்கினதுங்கண்ணா. இப்போ மாடு எல்லாம் விலை குறைச்சோன்னா பொங்கல்லேருந்தே மாடு கொஞ்சம் விலை சரியில்லைங்கண்ணா. இப்போ ரொம்ப மோசமான விலை போய்கிட்டு இருக்கு.
சரியா இல்லை.
எல்லாமே நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சுக்குள்ளே தான் மாடு கேட்குறாங்க. எல்லாமே ஒரு பத்தாயிரம் ரூபா பதினஞ்சாயிரம் ரூபா வித்தியாசத்துலாம் கேட்குறாங்க. ஒன்றும் வியாபாரி ஒன்றும் அவ்வளோவா ஒன்றும் வரல. பொங்கல்லேருந்தே ரொம்ப சரிவாக தான் ஆயிடுச்சு விலை. இனிமேல் விலை எப்போ ஏறுதுன்னு இல்லை. எல்லாம் வாங்கணும். ரெண்டு வாரமாகவே மாடு விற்காம தான் நிற்கிது.
சரி,
ஒன்றும் விலைவாசி ஒன்றும் இல்லைங்கண்ணா. ரொம்ப இதாக இருக்கு.
இது பால் அளவுல எத்தனை கொடுக்கும்?
பால் ஒரு பதிமூணு லிட்டர் கறக்குங்கண்ணா.
பதிமூணு.
பதிமூணு கறக்குங்கண்ணா.
காலையில ஆறு, சாயந்தரம்
கா கா காலைல ஏழு, சாயந்தரம் ஆறுங்கண்ணா.
சாயந்தரம் ஆறு.
ஆ கண்ணு கண்ணு காலங்கண்ணாங்கண்ணா.
கண்ணு காலங்கண்ணு போட்டு எத்தனை நாள்ல இருக்கும்?
போட்டு இப்போ அஞ்சு நாள் ஆயிடுச்சுங்கண்ணா.
அஞ்சு நாளான காலங்கண்ணோட.
ஆ ஆறு பல்லு கிடையாது.
அது ரேட் என்ன ரேட்ல ஃபைனல் கொடுப்பீங்க?
ஃபைனல் நமக்கு அசல் கட்சாலும் கொடுத்துருவாங்கண்ணா.
அசல் கிடைச்சாலும் கொடுக்கலாம்.
ஆ கொடுத்துருவாங்கண்ணா.
சரி, ஓகே. அப்படியே அடுத்த மாட்டை பார்த்துடலாம்.
ஆ அது சர்ச்சி மாடுங்கண்ணா.
அது ஜெர்சி.
ஆ ஆமாங்கண்ணா.
அது என்ன ரேட்னா வரும்?
மாடு நாற்பத்தி ஒம்பது ரூபா வாங்கினதுங்கண்ணா. அம் ஆ ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா.
நாற்பத்தி ஒன்பதுக்கு வாங்கியிருக்கீங்க. அது சனையா இருக்குங்களா?
சரிங்கண்ணா.
தலையீத்தா?
தலையத்து நாலு பல்லு கிடையாதுங்கண்ணா.
நாலு புள்ளி கிடையாது, தலையீத்து. அது என்ன ரேட் வருங்க?
மாடு அது ஐம்பத்தி ஒரு ரூபா கொடுக்கலாங்கண்ணா.
ஐம்பத்தி ஒன்று.
ஆ ஆமாங்கண்ணா.
சரி சரி. அந்த மாடுனா?
அந்த மாடு வாங்கினது நாற்பத்தி எட்டு ஐநூறுங்கண்ணா.
ஆ,
அப்புறம் ஐம்பத்தி ரெண்டு ரூபாண்ணா கொடுக்கலாங்கண்ணா.
ஐம்பத்தி ரெண்டு தான் கொடுக்கலாம். அது என்ன சனைங்களா?
ஆ ஆமாங்கண்ணா. ரெண்டு பல்லுங்கண்ணா. செனக்கடை செனக்கடாரிங்கண்ணா.
செனக்கடாரி.
ஆ
தலையீத்து செனக்கடாரி, ரெண்டு புல்லு.
ஆ ஆமாங்கண்ணா.
சரி, இது என்ன கண்ணு மாடாண்ணா?
இது கண்ணு மாடுங்கண்ணா.
இது என்ன ரேட் வருதுங்க?
கறவை ஆரஞ்சு பதினோரு லிட்டர் கறவைங்கண்ணா. கண்ணு கிடாரி கண்ணு.
பதிமூணு லிட்டரு. கண்ணு கெடாரி கண்ணோட இருக்கு. கண்ணு போட்ட எத்தனை நாள் தான் இருக்கும்?
கண்ணு போட்டு இதுவும் அஞ்சு நாள் தாங்கண்ணா. அது ஆ ரெண்டு ஒரே நாள் போட்டதுண்ணா கண்ணு.
அஞ்சு நாள் தான் ஆகுது. இதோட ரேட்டுனா ஐம்பத்தி ரெண்டு தான் கொடுக்கலாம்.
இது ஐம்பத்தி ரெண்டு ரூபாண்ணா கொடுக்கலாங்கண்ணா. ஆ ஆமாங்கண்ணா.
இந்த மாதிரி மாடு இல்லைன்னா உங்களை கான்டாக்ட் பண்ண வாங்கிக்கலாமா, இல்லை நீங்கள் சந்தைக்கு தான் வாங்கிக்கலாமா?
இல்லை நான் கான்டாக்ட் பண்ணால் வாங்கிக்கலாங்கண்ணா.
எத்தனை உருப்படி கட்டுத்தரையில் வச்சிருப்பீங்க?
என்கிட்ட எப்பவுமே பத்து ரூபாய் கட்டுறது இருக்குங்கண்ணா. ஆ ஆமாங்கண்ணா.
உருப்படி அப்படியே நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க.
தொண்ணூற்றி ஒம்பது நாற்பத்தி நாலு அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணு எழுபது. என் பேர் தியாகுங்கண்ணா.
யாரு எந்த ஏரியாண்ணா?
ஆ மல்நாடு கைகாட்டிலேருந்து உள்ளே வந்தோம்னா சின்ன கொண்டார்பட்டி கிராமம்ண்ணா.
சின்ன போனா இருக்கும்.
ஆ ஆமாங்கண்ணா.
இதுக்காக வேற எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
இது போக இப்போ சந்தை திருவண்ணம் போவோம், புதுக்கோட்டை போவோம், ஈரோடு போவோம். இந்த சந்தைண்ணா முக்கால்வாசி நம்ம காட்டில் லோக்கலில் வந்து வாங்குவோங்கண்ணா.
லோக்கலே வாங்கிட்டு தான் கொண்டாந்து கொடுப்பீங்க.
ஆ ஆ ஆமாங்கண்ணா.
இந்த மாதிரி சந்தைகளுக்கு வர்ற மாதிரி இருந்தாலும் அங்கே வந்து கான்டாக்ட் பண்ணாலும் வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாங்கண்ணா வாங்கிக்கலாங்கண்ணா.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஆ சரி நன்றி.
நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா ரெண்டு மாடு கொண்டாந்துருக்காங்க. ரெண்டுமே கண்ணு மாடு. சிந்து சிந்து கிராஸ் ஒன்று கொண்டாந்துருக்காங்க. மடி எல்லாமே ஜம்முன்னு திரண்டு இருக்கு. கண்ணு வந்து ரெண்டுமே கிடாரி கண்ணு. இங்க இருக்கிற ரெண்டு கிடாரி கண்ணோட கொண்டாந்துருக்காங்க. என்ன ரேட் வருது என்ன ஏதுன்னு அப்படி அவங்களுக்கு கேட்கலாம். அண்ணா ஒரு நிமிஷம். ஆ வணக்கம், உங்க பேரு?
காமராஜ்.
எங்கிருந்து வர்றீங்க?
நெய்வேலி.
நெய்வேலியிலிருந்து வரீங்களா? எங்க அப்பா
புதுக்கோட்டையும் பக்கம் ஒரு நெய்வேலி இருக்குதுல்ல.
புதுக்கோட்டை பக்கத்துல இருக்குதா? சரி, ஓகே. இப்போ வந்து ரெண்டு கிராஸ் கொண்டாந்துருக்கீங்க. சிந்து கிராஸ் வந்து சிந்து ஒன்று கொண்டாந்துருக்கீங்க.
ம்
என்ன ரேட்னா வருது ஒவ்வொன்றும்?
ஒன்று இருபதுக்கு வாங்கினா தொண்ணூறுரூவாய் தான் கேட்குறாங்க.
சேர்ந்து ஒன்று இருபதுக்கு. கண்ணு எத்தனை நாள் ஆன கண்ணுண்ணா?
நாற்பது நாள் இருக்கும்.
நாற்பது நாள் ஆன கண்ணோடு இருக்கு. இப்போ வந்து ஒன்று இருபது சொல்றீங்க. என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
ஒன்று இருபதுக்கு வாங்கினது தொண்ணூறுரூவாய்க்கு கேட்குறாங்க.
நாங்களே ஒன்று இருபது தொண்ணூறு ரூபாய்க்கு தான் விலை மோதுது இப்போ. இது பாலெல்லாம் எத்தனை கொடுக்கும்?
ரெண்டும் பாஞ்சு பாஞ்சு லிட்டரு கொடுக்கும்.
பாஞ்சு பாஞ்சு லிட்டரு ஒரு நாளைக்கு. நாளைக்கு பாஞ்சு.
என்ன ஏழு எட்டு பிச்சு அதில் வர
வந்து ஒன்று இருபது தான் வாங்கியிருக்கேன். நீங்க என்ன ரேட் எச்சா வந்தா கடை கொடுப்பீங்க?
அசல் வந்தாலும் கொடுப்போம்னு பார்க்குறேன், அசல் வராது உலகு.
வேற இந்த மாதிரி மாடுகள் எல்லாம் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ம்
இது போக வந்து அங்க ஊர்ல எத்தனை மாடுகள் கைவசம் இருக்கு?
நம்ம வியாபாரம் தானே, வாங்க வாங்க சொல்லலாம்.
வாங்க வாங்க கை மாத்திட்டே இருக்கலாம். ரெகுலரா இந்த சந்தைக்கு வந்துருவீங்களா?
மாடு கிடைச்சா வரலாம், இல்லாட்டி
இல்லைன்னா இங்க அப்ப உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஆமாம்.
நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
ம் ம்
ஃபோன் நம்பர் இருந்தா சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாங்க.
எழுபத்தி ஏழு ஜீரோ எட்டு இருபத்தி மூணு பத்தொம்பது அறுபத்தி நாலு அறுபத்தி நாலு காமராஜ்.
பத்தொன்பது அறுபத்தி நாலு. பேருங்க? காமராஜ். சரி, ஓகே, ரொம்ப நன்றிங்க.
ஓகே.
அப்படியே தேவைப்படுற நண்பர்கள் அலைபேசி எண்ணை தொடர்பு வந்துட்டு நேரில் போய் பார்த்து வாங்குங்க நண்பர்களே. அப்படியே இதில் பார்த்தீங்கன்னா ஜெர்சி கிராஸ்ன்னு நினைக்கிறேன். நல்ல மாடு கண்ணோட கொண்டாந்துருக்காங்க. மடி பார்த்தா ஜம்முன்னு திரண்டு கிடக்கு. மடியை தரதட்டுங்கிற மாதிரி இருக்கு. வேலை பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இது என்ன ரேட்னா வரும்?
பேசிக்கிட்டு இருக்காங்கல்ல,
பேசிக்கிட்டு இருக்காங்க, அங்க பேசிட்டு இருக்காங்க, துண்டு போட்டு வேலை பேசிட்டு இருக்காங்க. ஓ ஆனா இந்த மாடு என்ன ரேட்னா வரும் விலை?
ஆனா இந்த பையன் சொல்லப்பா.
ஐம்பது ரூபா சொல்கிறான்.
ஐம்பது ரூபா. கண்ணு கடாரி கண்ணா காலக்கண்ணா? காலங்கண்ணோட இருக்கு. பாலளவுல எத்தனை கொடுக்கும்?
பால் ஆறு ஏழு கொடுக்குறேன்.
ஆறு ஏழு கொடுக்கும். ஐம்பது ரூபா விலை சொல்றீங்க. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஃபைனல் நாற்பது நாற்பத்தஞ்சுனா கொடுத்தோம்.
நாற்பத்தஞ்சு ரூபா கொடுக்கலாம். இந்த மாதிரி மாடு இல்லைன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
இல்லை இல்லை, நாங்கள் சம்சாரி.
சம்சாரி பிரச்சனை இல்லை, சம்சாரி வளர்த்தி கொண்டாடுறாங்க. சரி ஓகேண்ணா.
சரி,
வெளி சந்தைக்கு இந்த சந்தைக்கு விலையில எப்படிங்க? பரவாயில்லையா?
ஆமாம், பரவாயில்ல போய்.
பரவாயில்ல போயிட்டு இருக்கு. சரி ஓகே. அது உங்க மாடுங்களா?
ஆமாம், அது ஆமாம்.
அது சிந்துங்களா? ஜெர்சி கிராஸ் கண்ணோட கொண்டாந்துருக்கீங்க. அது என்ன ரேட்னா வரும்?
அது இருபத்தஞ்சு ரூபா சொல்கிறான்.
இருபத்தி அஞ்சு. கண்ணு போட்ட எத்தனை நாள்னா இருக்கும்?
அது மூணு மாதம் ஆச்சு.
மூணு மாசம். கிடாரி கண்ணுங்களா காலக்கண்ணு?
காளாங்கண்டு.
காலங்கண்ணு. சரி ஓகே, இருபத்தி அஞ்சு சொல்றீங்க. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அண்ணா வந்து விவசாயம் சொல்லிட்டாரு. அப்படியே நம்ம அந்தல போனோம்னா சட்டையிலே நிறைய மாடுகள் வந்திருக்கு.
உங்க பொண்ணுக்கு ரெஸ்பான்ஸ் இருக்காது, அதனால அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம். நல்ல பால் திறனோடு இருக்கிற மாடுகளுக்கு இங்கே அதிகமாக வரும். ரேட்டும் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக கம்மியாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது நம்மளுக்கு. ரெகுலராக இந்த ஏரியாவில் வாங்குறவங்களுக்கு தான் தெரியும் ரேட் எச்சா கம்மியான்னு. நம்ம ஏரியா சரௌண்டிங்கை பொறுத்த மட்டும் ரேட் கம்மியாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அப்படியே இந்தெல்லாம் பார்த்தோம்னா
வணக்கம். ஆமாங்க,
என்ன ரேட்டுக்கு வருது?
இது ஐம்பது ரூபா வருதுண்ணா.
காலக்கண்ணுங்களா கிடாரி?
காலைங்க. ம், கண்ணு போட்டு முப்பது நாள் ஆச்சுண்ணா.
கண்ணு போட்டா எத்தனை நாள் இருக்கு? முப்பது நாளான கண்ணோட இருக்கு.
ஆமாங்க.
இது வந்து பால் அளவுல எத்தனை கொடுக்கும்?
பால் பதினேழு வருங்க.
பதினேழு லிட்டரு.
பதினேழு.
ரேட் என்ன ரேட்டுக்கு சொல்றீங்க?
ரேட்டு அறுபது அறுபத்தஞ்சு ரூபா சொல்லி ஐம்பது ரூபான்னு வந்திருக்கோம்.
ஐம்பது ரூபா பதினேழு ரூபா. நீங்க எப்படி வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
நாங்கள் வளர்த்த கொண்டு வரோம். ஆமாம்,
இந்த மாதிரி மாடு வந்து உங்களை கான்டாக்ட் பண்ணி வாங்கலாங்களா?
கான்டாக்ட் பண்ணலாங்க.
எத்தனை உருப்படிங்க கைவசம் வச்சிருப்பீங்க?
நாங்கள் எப்போவுமே அஞ்சு ஆறு நின்றுட்டே இருப்போம்.
சம்சாரி மாதிரி வாங்கி சேலும் பண்ணுவீங்க.
ஆமாங்க, ஆமாம்.
சரி சரி. நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
ஆ சரி.
நம்பர் சொல்லிருங்க.
தொண்ணூத்தேழு எண்பத்தேழு எண்பத்தி ஆறு தொண்ணூத்தாறு இருபத்தி ஏழு.
இருபத்தி ஏழு. அண்ணன் பேருங்க?
ராமசாமி.
சரி, ஓகே, ரொம்ப நன்றி.
நன்றி.
அது தேவைப்படுற நண்பர்கள் மட்டும் அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு நேரில் போய் பார்த்து வாங்கிக்கோங்க நண்பர்களே. ஓகே, தேவையில்லாத ராங் கால் பண்ணிட்டு அவங்கள தொந்தரவு பண்ண வேண்டாம். அது போக மாடுகள் நிறைய வந்துகிட்டே இருக்கு. ஜெர்சி கிராஸ், சிந்து கிராஸ்ன்னு நினைக்கிறேன். கண்ணோட உணர்ந்துருக்காங்க. அந்த ஒரு சிந்து இருக்கு, அப்படியே கேட்டு பார்ப்போம். நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா ஜெர்சி கண்ணு மாடு ஒன்று கொண்டாந்துருக்காங்க. மாடு நல்லா பாக்குற நெட்டு போக்கா இருக்கு. ஜெர்சி கிராஸ்ல சேருன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி கண்ணு காலக்கண்ணா காலங்கண்ணோட கொண்டாந்துருக்காங்க. மடி எல்லாமே திரண்டு ஜம்முன்னு இருக்கு. அது போக இன்னொரு ஜெர்சியும் கொண்டாந்துருக்காங்க. ஆனா அது உங்களுதான்.
ஆ, அது நம்மளுக்கு.
இது என்ன ரேட்னா வருது அந்த ஜெர்சி?
இது வந்து முப்பத்தி மூணாயிரம் சொன்னேன் சாமி.
சென கண்ணு மாடு.
கண்ணு மாடு.
ஓ, இதோட கைப்பால.
இது வந்து கைப்பால்.
இது வத்தக்கறவையா?
ரத்த கறவை.
நான் மாத்தி போட்டு ஒரு நிமிஷம் மைக்கு தான். அது வந்து கண்ணு மாடு.
அது கண்ணு மாடு சாமி. அங்கே அது மூணு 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 நாலு மாதம் இருக்கு சாமி.
கண்ணு மாடு எத்தனை நாள் இருக்கு? நாலு மாசமான கண்ணோட இருக்கு.
நாலு மாதம் கண்ணு.
என்ன ரேட்னா வரும்?
அது முப்பது ரூபாய்க்கு ஆயிரம் ரூபாய் கம்மியாக கேட்டாங்க சாமி.
நூறு ரூபாய்க்கு ஆயிரம் ரூபாய் கம்மி.
கம்மியாக கேட்குறாங்க.
பால் அளவுலனா ஏழு லிட்டர் வரும்.
பால் ஒரு ஏழு லிட்டர் வரும். ஆமாம்,
என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
முப்பது ரூபா வந்தால் கொடுத்துடலான்னு இருக்கிறேங்க.
பூரா வந்தால் கொடுத்துடலான்னு இருக்கீங்க. சரி, ஓகேண்ணா. இந்த மாடு
இது முப்பத்தஞ்சு ரூபா சொன்னேன் சாமி.
முப்பத்தி அஞ்சு.
ஆமாம்.
பக்கக்கறவை கைக்கறவை கைக்கறவையே பத்து லிட்டர்.
ஆ உட்காருங்க. பத்து லிட்டர் பால் வரும். பத்து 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 வரும்.
மாடு பார்க்குற சின்ன மாடா இருக்கிற மாதிரி இருக்கு.
மாடு வயிறு இல்லை சாமி, நேற்று வாங்கி கட்டினது. அதான்
அப்போ ஈத்தரங்கும்போது இன்னும் அதிகமாக பால் வரக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆ இருக்கு. சாப்பாடு தான் எது கொடுக்கறதில்ல.
தீவனம் தான்.
ஆமாம்.
இது என்ன ரேட்னா வரும்?
இது முப்பத்தஞ்சு ரூபா சொல்லுங்க சார்.
முப்பத்தி அஞ்சு. நீங்க எப்படி வியாபாரியா வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
நாங்கள் வியாபாரிங்க, வாங்கிவோம். இப்போ விற்காத மாடு கொண்டு போயிடுவோம்.
சம்சாரி.
ஆமாம்,
சரி, இந்த மாதிரி நல்லா கறவை திறன் இருக்கிற மாடு இல்லைன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கலாமா?
வாங்கலாங்க.
அப்படியே நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
எழுபத்தெட்டு இரநூத்தம்பது ஐம்பது இரநூத்தி இருபத்தி மூணு.
இருநூத்தி இருபத்தி மூணு. எந்த ஏரியாண்ணா நீங்க?
ம் நாங்கள் உப்பிடமங்கலம்.
குடமங்கலத்துலேருந்து வரீங்களா?
ஆமாம்.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. தேவைப்படுற நண்பர்கள் அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு நேரில் போய் பார்த்து மன திருப்தியோட வாங்கிங்க நண்பர்களே. மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சா நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.